Praise the Lord. கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறபடியால் நான் அவரை ஸ்தோத்தரித்து அவரை மகிமைப்படுத்துகிறேன், அவருக்கு நன்றிகளை செலுத்துகிறேன். கர்த்தர் தாமே நம் எல்லாருக்கும் உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் கையிட்டு செய்ய வேலையும் கையின் பிரயாசங்களையும் ஆசீர்வதித்து நம்முடைய தேவைகளையெல்லாம் சந்தித்து நாம் போகையிலும் நாம் வருகையிலும் நம்மை பாதுகாத்து நம்மை பராமரித்து நம்மை வழிநடத்தி கொண்டு வந்த கிருபைகளுக்காய் நான் அவரை ஸ்தோத்தரித்து அவருக்கு நன்றியை செலுத்துகிறேன். விசேஷித்த விதமாய் கர்த்தர் தாமே ஒவ்வொரு நாளும் காலையிலே அவருடைய புதிய இரக்கத்தினாலும் கிருபையினாலும் நம்மை நிரப்பி ஆவிக்குரிய கனிகளாலும் வரங்களினாலும் நம்மை நிரப்பி உள்ளான மனுஷனில் நாளுக்கு நாள் நம்மை புதிதாக்கி பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைந்து பரிசுத்த அலங்காரத்துடனே அவரை தொழுது கொள்ளும்படிக்கு நமக்கு செய்த தயவுகளுக்காகவும் இரக்கங்களுக்காகவும் அவருக்கு நன்றியை செலுத்துகிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இப்பொழுதும் கூட கர்த்தர் அடியேன் மூலமாய் அவருடைய பரிசுத்த வேதத்திலிருந்து சில வசனங்களின் மூலமாய் நமக்கு போதித்து வழிநடத்த சித்தம் கொண்டதற்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆமென், அல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஏழாம் வசனத்திலே இப்படியாய் எழுதப்பட்டிருக்கிறது. நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். ஆமென். நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர். ஆம், கர்த்தர் தாமே நமக்கு மறைவிடமாயிருக்கிறார். சத்துருவானவன் நம்மை அழிக்க வேண்டுமென்று நமக்கு விரோதமாய் வரும் பொழுது நம்மை அவன் கண்களுக்கு இருந்து மறைத்து அவருடைய மறைவிடத்திலே நம்மை வைத்து பாதுகாக்கிறார். அவர் நமக்கு மறைவிடமாயிருந்து நம்மை பாதுகாக்கிறார்.
சத்துரு கொண்டு வரும் எந்த தீங்கும் நம்மை அணுகாதபடிக்கு நமக்கு மறைவிடமாயிருக்கிறார். அவன் கொண்டு வருகிற ஒவ்வொரு இக்கட்டுகளிலிருந்தும் நம்மை விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறார். ஆமேன், அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அதே அதிகாரத்தில் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஐந்தாம் வசனத்தை வாசித்தோமானால், நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். அல்லேலூயா. கர்த்தர் விரும்புகிற காரியம் என்ன? அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கும் காரியம் என்ன? அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அவர் கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லை. நாம் செய்கிற பாவங்கள் முதலாய் எல்லாவற்றையும் அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். நாம் செய்கிற நல்ல காரியங்கள், தீய காரியங்கள், நமக்கு விரோதமாய் வருகிற காரியங்கள், நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களின் கிரியைகள் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன? நாம் அவருக்கு வெளிப்படையாய் உண்மையாய் இருக்க வேண்டும் என்பதுதான். நம்முடைய பாவங்களை நாம் அவருக்கு அறிவிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நம்முடைய அக்கிரமத்தை மறைக்காமல் நம்முடைய மீறுதல்களை அவருக்கு அறிக்கையிட வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படி நாம் செய்வோமானால் அவர் நம்முடைய பாவத்தின் தோஷத்தை மன்னிப்பார். அதைதான் நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு வருகிறவனோ இரக்கம் பெறுவான். ஆம், நம்முடைய பாவங் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமென்றால், நம்முடைய பாவத்தின் தோஷம் நீங்க வேண்டுமென்றால் அவருடைய இரக்கத்தை நாம் பெற வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது நம்முடைய பாவங்களை மறைக்காமல் அதை அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். உண்மையாய் அதை விட்டுவிட வேண்டுமென்று இருதயத்தில் வாஞ்சித்து அவரை நோக்கி நாம் கேட்போமானால் உள்ளத்தை இருதயத்தை ஆராய்ந்தறிகிற தேவன் நம்முடைய உண்மைத்தன்மையை அறிந்து, நம்முடைய வெளிப்படைத்தன்மையை அறிந்து, நம்முடைய பாவங்களை, பாவத்தின் தோஷத்தை மன்னித்து, அதனால் வரும் சாபத்தை நம்மை விட்டு நீக்கி, அவருடைய மிகுந்த இரக்கத்தினாலும் மிகுந்த கிருபையினாலும் நம்மை ஆசீர்வதித்து நம்மை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். அதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அவருடைய அன்பு மகா பெரியது. ஆகையால் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, நீர் எங்களுக்கு போதித்த இந்த வசனங்களின்படி எங்களுடைய பாவங்களை நாங்கள் உமக்கு அறிவித்து, எங்களுடைய அக்கிரமங்களை நாங்கள் உமக்கு அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. எங்கள் மீறுதல்களை நாங்கள் மறைக்காமல் உம்முடைய சமூகத்துக்கு கொண்டு வருகிறோம் தகப்பனே. பா, உண்மையாகவே நாங்கள் ஆண்டவரே இந்த பாவங்களிலிருந்து விடுபட்டு பரிசுத்தம் அடைந்து பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுது கொள்ளும்படிக்கு நாங்கள் உம்முடைய சமூகத்தில் உம்முடைய கிருபாசன தண்டையில் வருகிறோம். எங்கள் ஆண்டவரே, எங்கள் மீட்பரே, எங்கள் இரட்சகரே, வா, எங்கள் உள்ளத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன், எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து எங்கள் மீறுதல்களை எல்லாம் மன்னித்து ஆண்டவரே வா, எங்களை குணமாக்கி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உள்ளான மனுஷனில் நாளுக்கு நாள் புதிதாகி பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுது கொள்ள எங்களுக்கு கிருபை செய்தருளும் ஆண்டவரே. இந்த வார்த்தைகளை ஆண்டவரே எங்கள் இருதயத்தில் எழுதும். நாங்கள் இதை எந்நாளும் மறக்காமல் ஆண்டவரே வா, இதன்படி வாழவும், இதன்படி ஆண்டவரே உம்முடைய நாமத்துக்கென்று பரிசுத்தமாய் வாழ்ந்து பரலோக ராஜ்யம் வரவும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு கிருபை செய்தருளும். இவைகள் யாவும் எங்களுடைய சித்தத்தின்படி அல்ல ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகட்டும். இவைகள் யாவையும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு நாமத்தில் விண்ணப்பிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். தேவனாகிய கர்த்தருடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யமும் ஐக்கியமும் அபிஷேகமும் என்றென்றைக்கும் சதா காலமும் நாம் பரலோகம் செல்லும் வரையிலும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும் வரையிலும் நம்முடன் கூட இருப்பதாக. ஆமேன். God bless us.